அருமை சொந்தங்களே, நமக்கும் கடவுளுக்கும் இடையே ஒரு ஆழமான உறவு இருக்கு. சில நண்பர்களுக்கு அந்த உறவு என்பது டிரான்சாக்ஷனல் ரிலேஷன்ஷிப். சாமி கிட்ட வந்தேன், கேட்டேன், நீங்கள் கொடுத்தீங்க, நீங்கள் கொடுக்காதப்ப கோச்சிக்கிட்டேன், கொடுத்தப்ப சந்தோஷப்படுறேன், அது டிரான்சாக்ஷனல். நமக்கும் ஒரு வியாபாரிக்கும் இருக்கக்கூடிய உறவு. பணம் கொடுப்போம், பொருள் வாங்குவோம், பொருள் சரியில்லைன்னா திரும்ப சொல்லுவோம், சண்டை போடுவோம். அதுவும் ஒரு ஆழமான உறவு தான். உரிமையாக நம்ம கேட்போம், நான் நல்லவனாக இருக்கேன், எல்லாமே செய்கிறேன், அப்படி இருந்து எனக்கு மட்டும் ஏன் சாமி கஷ்டம் கொடுக்குற? இன்னொரு விதமான நண்பர்கள் இந்த கோயிலுக்கு வருவாங்க. அவர்களுக்கும் ஐயப்பனும் இருக்கக்கூடிய உறவு என்பது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு உறவு. எப்படி சுவாமி விவேகானந்த அவர்கள் அவருடைய குரு ராமகிருஷ்ணனை முதன் முதலாக சந்திக்கும் பொழுது சுவாமி விவேகானந்தர் அவர் சொல்றார், சாமி எனக்கு பெரிய குடும்பம், கல்யாணமாகாத அக்கா தங்கச்சியில இருக்கிறாங்க. சுவாமி விவேகானந்தர் அவர்கள் முதன் முதலாக அவருடைய குரு ராமகிருஷ்ணரை பார்க்கும் பொழுது சுவாமி விவேகானந்தர் அவர் சொன்னார், எனக்கு பெரிய குடும்பங்க ஐயா, பண கஷ்டம் இருக்கு, அக்கா தங்கைகள்லாம் திருமணமாகாம இருக்கிறாங்க, எனக்கு சாமி ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு. ராமகிருஷ்ண பரமஹம்சன் சொல்றாரு, சரி சுவா விவேகானந்தர் அவரே, நீங்க போய் காளி தேவி முன்னாடி என்ன வேணுமோ கேளுங்க அப்படின்னு. நரேந்திர தத்தா, அப்ப நம்ம விவேகானந்தர் என்கின்ற பெயர் அவருக்கு இல்லை, நரேந்திர தத்தா அவரு காளி முன்னாடி போய் நிற்கிறாரு, கொஞ்ச நேரம் நிற்கிறாரு, பார்க்கறாரு, திரும்ப வர்றார். ராமகிருஷ்ணன் அவர் கேட்கிறாரு, கேட்டீங்களான்னு. இல்லை கேட்கல அப்படிங்கிறார். ஒரு ராமகிருஷ்ணன் நினைச்சுக்கிறார், சரி போய் நின்று மறந்துட்டாரா இருக்குது கேட்கறக்கு, மறுபடியும் ஒருக்க போய் நின்று கேட்டுவாங்க. இரண்டாவது முறை போறாரு, திரும்ப வர்றாரு, கேட்டீங்களா காளி கிட்ட அப்படின்னு. சாமி சத்தியமா நான் கேட்கலேன்னு. சரி கடைசி வாய்ப்பு கொடுக்குறேன், போய் கேட்டுவாங்க, எங்கிட்ட கேட்கறதுக்கு பதிலா காளிகிட்ட கேளுங்க, எல்லாம் கொடுப்பாங்க. விவேகானந்தர் அவர்கள், நரேந்திர தத்தா அவர்கள் மூன்றாவது முறையாக காளி முன்னாடி நின்று பேசிட்டு வெளியே வர்றாங்க. வந்த பிறகு அங்க போய் நின்னதுக்கு அப்புறம் என்ன கேட்கறதுன்னு தெரியலீங்க எனக்கு, ஏதோ ஒரு காரணத்திற்காக உங்களை பார்க்க வந்தேன், காளியை பார்க்க சொன்னீங்க, எனக்கு என்ன கேட்கறதுனே தெரியாம என்னை மறந்து நின்று கொண்டிருந்தேன். இது இரண்டாவது விதமான ஒரு பக்தர்கள். அதாவது அவர்களுக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய உறவு என்பது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு உறவு. மூன்றாவது வரக்கூடிய பக்தர்கள் ஒரு கியூரியாசிட்டி, கோவில் என்ன, கடவுள் உண்மையால் இருக்காங்களா இல்லையா, கோயிலுக்கு போனால் கஷ்டமெல்லாம் தீருமா, சனி பெயர்ச்சின்னு சொன்னாங்களே, அதே அன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி இருக்குன்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, இல்லைன்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. முதன் முதலாக ஒரு மாநில அரசே ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க, சனி பெயர்ச்சி இல்லை அப்படின்னு. அப்போ எதைத்தான் நம்புவது? இதுக்கு இருக்குன்னு பத்து பேர் சொல்கிறாங்க, இல்லைன்னு பத்து பேர் சொல்கிறாங்க. இந்த கோயிலில் சனி பெயர்ச்சி நடத்துகிறாங்க, அந்த கோயில் நடக்கல. இது மூன்றாவது வகை.
இன்னைக்கு உலகத்தில் இந்த மூன்றாவது வகை பக்தர்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றார். United Kingdom, Wales, Scotland, England, Ireland இதை உள்ளடக்கிய நாட்டை யுனைடெட் கிங்டம்னு சொல்றாங்க ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த சென்சஸ்ல யுனைடெட் கிங்டம் இங்கிலாந்துடைய மக்கள் முப்பத்தி ஏழு சதவீதம் நாங்கள் கடவுளை நம்பவில்லை என்று சொல்லுகின்றார்கள். முப்பத்தி ஏழு சதவீதம், மூணு பேர்த்துல ஒருத்தர் சென்சஸ்ல கடவுள் இல்லைங்கிறாங்க. இதை இரண்டாயிரத்தி ஒண்ணுல வெறும் பதினான்கு சதவீதம், இரண்டாயிரத்தி ஒன்றுல பதினான்கு சதவீத மக்கள் கடவுள் இல்லைங்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதினொன்றுல இருபத்தி ஐந்து சதவீதமாக மாறுறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தி ஏழு சதவீதமா மாறுறாங்க. அமெரிக்கா இருபத்தி எட்டு சதவீத அமெரிக்க மக்கள் கடவுள் இல்லைங்கிறாங்க. எதற்காக இதை சொல்றேனாங்க, இந்த மூன்றாவது கேட்டகரியில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இன்னைக்கு அவர்கள் கடவுளை பற்றி சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லைங்க. எதற்கு சபரிமலை போறோம் சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. எதுக்கு கருப்பு துணி உடுத்துறோம் சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. இருமுடி எதுக்கு கட்டுறோம் சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. மண்டலம் எதற்காக நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. பதினெட்டு படி எதுக்கு இருக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. தத்துவசின்னு சொல்றமே சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. மகாகாவிய வாக்கியங்கள் சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. இதனால் பிரச்சனை என்ன ஏற்படுதுன்னா, இந்த மூன்றாவது கேட்டகரி படித்த படித்த மக்களுக்கு எல்லாமே விஞ்ஞானபூர்வமாக சயின்ஸா கேட்கிறாங்க. என்னை பொறுத்தவரை நான் அடிக்கடி வரக்கூடிய அந்த கோவில் மூன்றாவது மணி கட்ட மனிதர்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கின்றார். ஏன்னா முதல் கட்ட மனிதனுக்கு பிரச்சனை இல்லைங்க ஐயா, வீட்டில் சாமி முன்னான்னு கும்பிட்டு போயிடலாம், அல்லது சூரியனை பார்த்தும் கும்பிட்டு போயிடுவாங்க. இரண்டாவது கேட்டகரி மனிதர்களுக்கு அவர்களே கடவுள் தான், உள்ளத்தை பார்த்து அவர்களே கும்பிட்டு போயிடுவாங்க. பசவண்ணா சொன்னது போல என்னுடைய உடலே கோவில் உள்ளமே தேவன் அப்படின்னு பசவண்ணா கர்நாடகாவில் ஒரு பெரிய ஒரு ஞானி பதினான்காம் நூற்றாண்டில் அவர் சொன்னது போல இரண்டாம் கேட்டகரி எனக்கும் கடவுளுக்கும் எந்த விதமான உறவும் பந்தமும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று. மூன்றாவது கேட்டகரியில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு கோவில் தேவைப்படுகிறது. அந்த கோவிலை சரியாக நிர்வாணம் செய்யக்கூடியவங்க தேவைப்படுறாங்க. கோவிலை சயின்ஸா சொல்லி கொடுக்குறவங்க தேவைப்படுறாங்க. கோவிலில் செல்லக்கூடிய செய்யக்கூடிய பூஜை எல்லாம் நேர்த்தியாக செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஒரு சின்ன குழந்தையை கூட்டிகிட்டு வந்து சா கை கும்பிடு சாமி கும்பிடுன்னு சொல்றதை விட எதற்காக கோவில் இருக்கு, கும்பம் எதற்காக இருக்கு, அந்த கும்பத்துக்குள்ள என்ன இருக்கு, எத்தனை பேர்த்துக்கு தெரியும், எத்தனை குழந்தைகளுக்கு தெரியும்? ஒரு கோவிலினுடைய கும்பத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து விதை நெல் இருக்கும். விதை நெல் ஏன்னா நமக்கு தெரியாது. கும்பத்தை பார்த்து கும்பிடு, சாமி கும்பிடு. ஆனா அந்த குழந்தை கண்ணு கும்பத்துக்குள்ள விதை நெல் இருக்கு. பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்தும் கும்பத்தில் இருக்கக்கூடிய நெல் எடுத்து விதைச்சிங்கன்னா அது நெல் பயிராக வளரும். பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து. அதனாலதான் கும்பாபிஷேகம் பன்னிரெண்டு வருஷம்.
அவ்வளவு நெல்லுக்கு அந்த சக்தி இருக்கு. நீங்க கும்பத்துக்குள்ள வைக்கக்கூடிய நெல்லுக்கு இருக்கக்கூடிய சக்தி பன்னிரெண்டுல இருந்து பதினான்கு ஆண்டுகள் அந்த நெல்லு தாங்கணும். நீங்க பன்னிரெண்டுல இருந்து பதினான்கு ஆண்டுகள்ல எடுத்து கும்பத்துக்குள்ள இருக்கிற நெல் எடுத்து வெளியே வச்சீங்கன்னா அந்த நெல்லிலே உயிர் இருந்தால் அங்க சக்தி இருக்கு, பரம்பொருள் இருக்காங்க, கடவுள் இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சயின்டிபிக்கா ஒரு கோயிலை டிசைன் பண்றோம். சயின்ஸ் கீழே அந்த கோவிலுக்கு கடவுளுக்கு கீழே மருந்து போட்டு அந்த மருந்துல சக்தி ஏற்படுத்தி அந்த சக்தியிலிருந்து கும்பத்துக்கு அந்த எனர்ஜியை டிரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய விதை நெல் கருகாம தண்ணீர் பிசையோடு, நல்லா ஞாபகம் வச்சுங்க, தண்ணீர் பிசையோடு பதினான்கு ஆண்டுகள் அந்த விதை நெல் இருக்கணும். நம்ம குழந்தைகள் கும்பத்தை பார்க்குறாங்க, கும்பத்துக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி கொடுக்குற காலையில். அதனால உலகத்தில் அன்னைக்கு படித்தவர் எல்லாமே அக்னோஸ்டிக்கா மாறிட்டாங்க. ஏத்திஸ்ட் வேறங்க. கடவுள் இல்லைன்னு சொல்றவன் ஏத்திஸ்ட், கடவுள் இருக்காரான்னு தெரியாதவன் அக்னோஸ்டிக். எனக்கு உலகத்தில் அக்னோஸ்டிக் அதிகமாகறாங்க. ஆங்கிலத்தில் அக்னோஸ்டிக் என்கின்ற வார்த்தை, சார் எனக்கு கடவுள் இருக்காங்களா இல்லையான்னு தெரியாது, ப்ரூஃப் யாருமே சொல்லலை. அதற்குத்தான் இது போன்ற ஒரு அற்புதமான ஒரு கோவில் தேவைப்படுகிறது. காரணம், மூன்றாம் கட்ட பக்தர்களை முதல்ல முதல் கட்ட பக்தர்களை மாற்றணும். கடவுள் இருக்காங்க, உனக்கும் கடவுளுக்கும் ஒரு பரஸ்பர ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அதன் பிறகு இரண்டாம் கட்ட பக்தர்களா நீங்க தான் கடவுள், கோயிலுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, உள்ளத்துல கடவுள் இருக்கிறாங்க. சுய ஒழுக்கத்தோடு இருக்கும் பொழுது நாம் கடவுள் என்கின்றதை கொண்டு வந்துட்டோம்னா இந்த நாட்டில் கொலை எங்க நடக்குது, இந்த நாட்டில் குற்றம் எங்க நடக்குது, இந்த நாட்டில் பெண்களுக்கு எதிரான ஒரு குற்றம் ஏன் இந்த நாட்டில் நடக்குதுங்க, இந்த நாட்டில் சொல்லலா துயரம் எதுக்கு நடக்குது? கோவில்கள் என்னை பொறுத்தவரை ஒரு பிக்கெஸ்ட் ரிஃபார்ம் சென்டர். இது ஒரு போலீஸ் ஸ்டேஷனை விட வலிமையானதுங்க ஐயா, நீதிமன்றத்தை விட வலிமையானது, கலெக்டர் ஆபீஸை விட வலிமையானது ஒரு கோவில். காரணம், அறநெறிய சொல்லிக் கொடுத்து ஒரு மனிதனை பண்போடு வளர்த்து விட்டால் காவல்துறைக்கும் நீதிபதிகளுக்கும் நம்முடைய நாட்டில் வேலை இல்லை. அதைத்தான் ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு அந்த கண்டினியூட்டி போயிடுச்சு. அதற்கு இது போன்ற ஒரு எக்ஸலண்ட்லி ரன் பிரைவேட் டெம்பிள்ஸ், வாழ்க்கையில சாதித்தவர்கள் எல்லோருமே நேரத்தை கொடுத்து, இங்க இருந்ததை விட பிஸ்னஸ் இன்னொரு நாலு மணி நேரம் சேர்த்தி பண்ணா பணம் அதிகமாக வரும், ஆனால் எங்களுக்கு அது தேவையில்லை, சேவையாக பண்ணுகின்றோம் என்று வரும் பொழுது இந்த சனாதன தர்மத்தினுடைய ஆழமான அந்த வேர்களை நீரிட்டு அதை வலிமை சேர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் இந்த கோயிலினுடைய மகத்துவங்க ஐயா. அதுதான் குறிப்பாக கோயம்புத்தூர் அந்த பகுதி முழுவதுமே சித்தாப்பூர் ஐயப்பன் கோவில்னு எதற்கு பெருமையா சொல்றோம்னா, அந்த கோவில் அவங்க ரன் பண்ற சிஸ்டம், நடைமுறை, பழக்க வழக்கம், அதில் இருக்கக்கூடிய பூஜை புனஸ்கார முறைகள், ஒரு ஒரு சிஸ்டமும் எக்ஸலண்டா பண்றாங்க. அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள், குறிப்பாக தாய்மார்கள், நீங்க உங்க குழந்தைங்களுக்கு ஒன்னொன்னையும் சொல்லி கொடுக்கணுங்கம்மா. ஏன் சிலை அப்படி இருக்கு, சிலைக்கு கீழே என்ன இருக்கு, சிலைக்கு மேல என்ன இருக்கு, கும்பங்கிறது என்ன, கும்பாபிஷேகம் பன்னிரெண்டுல இருந்து பதினான்கு ஆண்டுகள் ஃபோர்டீன்த் இயர் பண்றோம். எதற்காக பதினான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பண்றோம்? பன்னிரெண்டு ஆண்டுகள் வரை எதற்கு அது உயிரோடு உயிர்ப்போடு இருக்கணும்? இது சொன்னீங்கன்னா இந்த எண்ணங்கள் வராது. யூகேல முப்பத்தி ஏழு சதவீத மக்கள் கடவுளை நம்பல, அமெரிக்காவில் இருபத்தி எட்டு சதவீத மக்கள் கடவுளை நம்பல. அதை நீங்கள் எடுத்து செய்யும் பொழுது இந்த தர்மத்தை இன்னும் ஆழமாக நீங்கள் வலுக்கிறீங்க. அது குறிப்பாக தாய்மார்களுடைய கடமை. அடுத்த ஜென்மமும் கூட வழித்தோன்றலும் கூட சனாதன தர்மத்தின் மீது நம்பிக்கையோடு வாழ்வதற்கு உங்க கையில மட்டும்தாங்கம்மா இருக்கு. ஒரு சின்ன குட்டி கதையை சொல்லி நான் முடிச்சுக்கிறேங்க. ஒரு ஊர்ல ஒரு விவசாயி, விவசாயிகிட்ட ஒரு அருமையான குதிரை, போர் குதிரை, பெரிய குதிரை. பக்கத்தோட்டத்திலேயே ஒரு விவசாயி, அவருட்டி போர் குதிரைங்க. ஒரு நாள் அந்த விவசாயினுடைய குதிரை ஓடி போயிடுச்சு. குதிரை எஸ்கேப்புங்க, தோட்டத்தில் இல்லை. பக்கத்தோட்டத்து விவசாயி வர்றார். ஐயா உங்கள்கிட்ட துக்க விசாரிக்க வந்தேன் அப்படிங்கிறார். எதுக்குங்க ஐயா துக்க விசாரிக்க வந்தீங்க? உங்க குதிரை தான் ஓடி போச்சல்ல, குதிரை காணாமல் போயிடுச்சல்ல, அதுக்காக துக்க விசாரிக்க வந்தேன். இவரு பரவாயில்லைங்க ஐயா, என்ன பண்றது, நான் ஏதோ தப்பு பண்ணியிருப்பேனாட்டு இருக்குது, குதிரை காணாமல் போயிடுச்சு. குதிரை காணாமல் போய் ஒரு மாசம் கழிச்சு ராஜா ஒரு ஆர்டர் போடுறார். யாரு தோட்டத்துல எல்லாம் போர் குதிரை இருக்கோ அந்த விவசாயி போர் குதிரையோடு சண்டைக்கு வாங்க அப்படின்னு. இவர்கிட்ட போர் குதிரை இல்லை, ஓடி போயிடுச்சு, அதனால இவர் தப்பிச்சுக்கிட்டார். ஆனா பக்கத்தோட்டத்துக்காரர்கிட்ட போர் குதிரை இருக்கு. அவரு போர் குதிரை எடுத்துக்கிட்டு அவரு சண்டைக்கு போறாரு. சண்டையிலே அவர் இறந்துடுறார். ஒரு மாசம் கழிச்சு இந்த விவசாயி அந்த விவசாயிக்கு போறார். எதுக்கு ஐயா வந்தேன்? ஐயா துக்க விசாரிக்க வந்தேன். எதுக்குங்க துக்க விசாரிக்க வந்தேன்? இல்லைங்க ஐயா, போர் குதிரை இருந்தனால துக்க விசாரிக்க வந்தேன். இது பாருங்க, ஒரே விஷயத்தை நம்ம ரெண்டு எப்படி பார்க்கிறோம். போர் குதிரை ஓடி போனால இவர் தப்பிச்சார். ஆனா போர் குதிரை இருந்தனால அவர் வந்து சண்டையில போய் சாகிறார். அதுக்கப்புறம் முதல் விவசாயி, எந்த விவசாயினுடைய போர் குதிரை ஓடி போச்சோ, மூணு மாசம் கழிச்சு ஓடி போன குதிரை ஜோடி குதிரையோட திரும்ப வருது. எல்லா விவசாயி வீட்டுக்கு வர்றாங்க. எதுக்குங்க இத்தனை பேர்? ஐயா உங்களுக்கு நல்லது நல்லது சொல்ல வந்தோம். எதுக்குங்க நல்லது சொல்ல வந்தேன்? ஐயா ஒரு குதிரை ஓடி போய் போனஸ் ஒரு குதிரையோட வந்திருக்கு, ரெண்டு குதிரை வந்திருக்குங்க ஐயா, ஆண்டவன் உங்க மேல எவ்வளவு பெரிய அன்பு வச்சிருப்பாங்க. இவர் விவசாயிக்கு ஒரே சந்தோஷம், அப்பா நம்ம குதிரை ஒரு குதிரை ஓடி போய் ரெண்டு குதிரை வந்திருக்கு. இந்த விவசாயினுடைய சின்ன பையன், அப்பா ஒரு குதிரை மேல நான் சவாரி போட்டுமான்னு கேட்கிறார். சரிப்பா சவாரி போன. ஓடி போன குதிரை இன்னொரு குதிரையோடு வருகிறது. விவசாயினுடைய மகன் வந்த குதிரையின் மீது ஏறி சவாரி செய்கின்றான். போகும்போது கீழே உளுந்து கழுத்தை உடைச்சு இறந்துடுறார். ஐயா வாழ்க்கைங்கிறது எப்பொழுதுமே நாம் பார்க்கக்கூடிய பக்குவத்தில் இருக்கு. குதிரை ஓடி போனதை தப்பாவும் எடுத்துக்கலாம், சரியாவும் எடுத்துக்கலாம். குதிரை இருக்கிறத தப்பாவும் எடுத்துக்கலாம், சரியாவும் எடுத்துக்கலாம். போன குதிரை இன்னொரு குதிரையோடு வரும்பொழுது தப்பாவும் எடுத்துக்கலாம், சரியாவும் எடுத்துக்கலாம். இந்த கதையில பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயமும் தவறு, ஆனா அதே விஷயம் சரி. நம்ம வாழ்க்கையும் நிறைய நேரம் அப்படித்தாங்க ஐயா. ஸோ ஆன்மீகத்தில் நமக்கு ஒரு பற்றும் பாசமும் இருக்கும் பொழுது எந்த விஷயத்தையும் நம்ம தவறாக எடுக்க மாட்டோம். ஆழமான ஆன்மீக நம்பிக்கை இருக்கும் பொழுது நடப்பது எல்லாம் நன்மைக்கு என்று எடுத்துக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில இன்பம் துன்பம் இரண்டையும் நாம் ஒன்றாக பார்ப்போம் என்பதை இந்த குட்டி குதிரையினுடைய கதை நமக்கு சொல்லுது. அதனால் ஐயப்பனுடைய பக்தர்கள் இங்கே இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களும் கூட வாழ்க்கையில எது நடந்தாலும் நேர்மையாக அறத்தோடு தர்மத்தின்படி நாம் நடந்து கொண்டால் எது நடந்தாலும் அது நன்மையில கொண்டு போய் தாங்க ஐயா முடியும் அது. ஆனா நம்ம காலகட்டத்தை கொஞ்சம் பெருசா பார்க்கணும். ஒரே வாரமாக பார்த்தா குதிரை ஓடி போன தப்பு தான். ஒரு மாசமா போனா ஓடி போன குதிரை ரெண்டு குதிரையா வந்துச்சு, சூப்பர். அதையே ஒரு வருஷமா போனீங்கன்னா வந்த குதிரை ஜோடி குதிரையோடு போய் விவசாயினுடைய பையனே செத்து போயிட்டான். ஸோ ஒரு மாசமா பார்த்தீங்கன்னா தப்பு, மூணு மாசமா பார்த்தீங்கன்னா சரி, ஒரு வருஷமா பார்த்தீங்கன்னா மறுபடியும் அது தப்பு. அதனால் நாம் ஒரு நீண்ட நெடிய பார்வையோடு நம்முடைய வாழ்க்கையை அணுகும் பொழுது நடப்பது எல்லாம் நன்மைக்காக மட்டும்தான் நடக்கும். காரணம் பரம்பொருள். இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா ஐயப்பனுடைய பக்தர்களுக்கு நல்லது நடக்கட்டும். ஐயப்பனுடைய துணை எப்பொழுதும் உங்களோடு இருக்கட்டும். ஆழமான வேர்களுக்கு நீர் ஊற்றி தர்மத்தை காக்கக்கூடிய பொறுப்பு தாய்மார்கள்ட்ட இருக்கு. ஒரு ஒரு குழந்தைக்கும் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து தர்மத்தை வளர்க்கும் பொழுது வருகின்ற காலத்துல கடவுளை நம்பாதவர்கள் அப்படின்னு யாரும் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா கடவுள் இருக்கின்றார், பரம்பொருள் இருக்கு, சக்தி இருக்கு. அதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய விதத்துல தவறு இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த பிரச்சனை வருது. மக்களுக்கு கடவுள் நம்பிக்கை வரும் பொழுது குற்றங்கள் குறையும், சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் காணாம போகும். அப்ப உண்மையான ராம ராஜ்யம் நமக்கு கிடைக்கும். உண்மையான ராமராஜ்யம் வேண்டும் என்றால் ஆன்மீக நம்பிக்கையும் அற நம்பிக்கையும் வரும் பொழுது, ராம வந்தா ராமராஜ்யம் வராதுங்கம்மா. ராமன் வரும் பொழுது ராமராஜ்யம் வராது. ராமனை நம்பக்கூடியவர்கள் இருக்கும் பொழுது மட்டும்தான் ராமராஜ்யம் வரும். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. ராமனை நம்பக்கூடியவர்கள் இருக்கும் பொழுது நடப்பது ராமராஜ்யம் என்பதை உணர்வோம். அப்ப ராம கண்டிப்பா வரத்தான் போறாரு நம்முடைய கோவிலுக்கு, நம்முடைய வீட்டிற்கு, நம்முடைய இடத்திற்கு எல்லாமே. நான் வாய்ப்பு கொடுத்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும், தலைவர்களுக்கும், மேடையில் இருக்கக்கூடிய முக்கியமான மனிதர்களுக்கும் என்னுடைய அற்புதமான வாழ்த்துக்களை, நன்றிகளை தெரிவித்து, மிக பொறுமையாக இந்த நிகழ்வுகளை பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா ஐயப்பனுடைய பக்தர்களுக்கும் உங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி என்னுடைய நன்றிக்கு காணிக்கை வைக்கிறேன். நீங்கள்லாம் தான் இந்து தர்மத்தை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, சனாதன தர்மத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து உங்களுடைய அர்ப்பணிப்பு இருக்க வேண்டும் சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா.